நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். முரட்டுக்காளையோட பார்வையில் கோல்டு ப்ரைஸோட அடுத்த கட்ட நகர்வு, அதாவது தற்காலிகமான நகர்வு எப்படி இருக்கும், நிரந்தரமான நகர்வு எப்படி இருக்கும், ஸோ பையிங் ப்ரெஷரில் இருக்கிறானா இல்லை செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறானா, தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா இல்லை வேண்டாமா, இல்லை எப்போ முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறிய தெளிவான விளக்கம் தான் இந்த பதிவு. இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல்களை டீட்டெயில்ஸை நான் டெக்னிக்கலாகவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், சார்ட்டில் ஃபண்டமெண்டலாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். கோல்டோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு டாலர் பர் அவுன்ஸில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பாயிண்ட்ஸில் எடுத்துப்போம், ஏன்னா கரன்சி பேர்லாம் நம்ம பாயிண்ட்ஸில் சொல்லி சொல்லி பழக்கமாகி போச்சு. அதனால் மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸில் இருக்குது. ஸோ கோல்டோட தற்காலிகமான ஒரு நகர்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பையிங் ப்ரெஷரில் இருக்கும். அதாவது ஒரு நூற்றி எண்பது பாயிண்ட்ஸ் அதிகமாகிட்டு ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு சின்ன பையிங் ப்ரெஷரில் இருக்குது. அதற்குரிய காரணம் என்ன, டெக்னிக்கலாகவும் ஃபண்டமெண்டலாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து நிரந்தரமான ஒரு நகர்வு என்னென்னா மிகப்பெரிய ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறான் கோல்டு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸ் வந்து கீழே இறங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதையும் நான் வந்து டெக்னிக்கலாகவும் ஃபண்டமெண்டலாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸையும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருட காலத்திற்குள்ளார ரீச் பண்ணிடுவான். இந்த லெவல்ஸை வந்து ரீச் பண்ணிடுவான். ரெண்டாயிரத்தி நூறு டாலர் பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ஒரு லெவல்ஸை ரீச் பண்ணுவான். அதாவது இந்திய பண மதிப்பில் இந்த ரெண்டாயிரத்தி நூறு டாலர் பர் அவுன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை நாற்பதாயிரம் ரூபாய். அப்போ கோல்டு தற்காலிகமாக ஒரு சின்ன பையிங் பர்ஸில் இருக்கிறான். நிரந்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செல்லிங் பர்ஸில் இருக்கிறான். இதை டெக்னிக்கலாகவும் ஃபண்டமெண்டலாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஒரு காமெடி என்னென்னா, டெம்பரரியாக ஒரு பையிங் ப்ரெஷர் இருக்கும், ஒரு சின்ன பையிங் ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னால அதற்கு காரணம் கோடிக்கணக்கான நபர்கள் தான், அதாவது மக்களாகிய நாம் தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு டவுன்ஃபால் இருக்கும், ஆயிரத்தி நானூறு டாலர் வரைக்கும் சரிவை சந்திக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நபர் தான், சிங்கிள் பர்சன், தனி ஒருவனாக தான் அதை செய்ய போகிறாரு. அது யார் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்ஏயு யூஎஸ்டி, அதாவது கோல்டோட ஒன் ஹவர் சார்ட்னு வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து ஃப்ளாக் பேட்டர்னும் ஆக்சுவலாக வரைஞ்சி வச்சுக்கிறேன். சரி, இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பாருங்கள் மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு டாலர் பர் அவுன்ஸ். சரிங்களா? சரி, ஓகே. ஆக்சுவலாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கம்பம். இது வந்து கொடி, ஒரு சேனல் மாதிரியே இருக்குங்களா? சேனல் மாதிரியே இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ஒரு சேனல் தான். ஸோ இந்த சேனலோட ஹை பிரேக் ஆகும்போது, ஸோ பிரேக் ஆகிட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டை கொடுத்து மேலே போனோம் அப்படின்னா, ரீட்ரேஸ்மெண்ட் ஆனாலும் சரி இல்லை ரீட்ரேஸ்மெண்ட் ஆகலைனாலும் சரி, இந்த சேனலோட ஹையை பிரேக் பண்ணிவிட்டு மேலே போனோன்னா இந்த கொடிக்கம்பம் எவ்வளோ ஹைட்டுக்குதோ அந்த ஹைட்டு வந்து மேலே போவான், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் ஃப்ளாக் பேட்டர்னோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரூல். அப்போ அப்படி பார்க்கும்போது ஆஸ் பர் இந்த ஃப்ளாக் பேட்டர்ன் படி பார்க்கும்போது மூணாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் மூணாயிரத்தி ஐநூறு டாலர் பர் அவுன்ஸ் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக? சரி, ஓகே. இது வந்து டெக்னிக்கல் வியூ. அடுத்து ஃபண்டமெண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதியை. ஆக்சுவலாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது கோல்டன் சில்வரோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சப்ளை அண்ட் டிமாண்டை பொறுத்து தான் மூவ்மெண்ட் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த அட்சய திருதியை வரைக்கும் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக? ஸோ அதே நேரத்தில் இந்த கோல்டை யார் வாங்குறா? ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆகிய மக்கள் தான். கரெக்டாக? அதை யார் விற்கிறா? இன்ஸ்டிடியூஷன்ஸ், அப்படி இல்லைன்னா நம்ம பெருந்தனக்காரர்கள், அதாவது பெத்த கைங்க, பெரிய கைங்க, கரெக்டாக? அவங்க வந்து விலையை குறைச்சி விற்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க. அது ரெண்டாவது. சரி, ஓகே. அப்போ அச்சய திருதியை வரைக்கும், ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஃபண்டமெண்டல், கரெக்டாக? அப்போ நம்ம டெக்னிக்கலாகவும் பார்த்துட்டோம், ஃபண்டமெண்டலாகவும் பார்த்துட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அப்போ தற்காலிகமாக ஒரு பையிங் ப்ரெஷர் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்ம பை பண்ணலாம், ஒரு சின்ன முதலீடு பண்ணலாம், கரெக்டாக? சரி, ஓகே. அடுத்து கோல்டு லாங் டேர்மாக பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறான், ஒரு சரிவை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் சொன்னோம்ல. ஸோ அதற்குரிய ரீசன் என்னென்னா, முதல்ல டெக்னிக்கலாக பார்த்துடலாம். ஸோ நான் இப்போ வந்து கோல்டு சார்ட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ மந்த்லி சார்ட் நான் வச்சுருக்கிறேன். சற்று பின்னோக்கி போய் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பன் பத்து பதினொன்று போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அதை நான் வந்து மார்க் பண்ணுற பாருங்க. ஸோ இந்த லைனு, இந்த லைன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு, சரிங்களா? சரி, இப்போ இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அரை அரைன்னு அரிச்சிட்டு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டான். சரி, ஒரு நல்ல ரீட்ரேஸ்மெண்ட்டு கொடுத்துட்டு அகைன் வந்து பாருங்கள், மறுபடியும் அந்த ரெசிஸ்டன்ஸ்லேயே வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக இங்கேயே குப்பை கொட்டியிருக்கு. நம்ம மேலே போவோமா கீழே வருமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்லேயே இருந்திருக்கு, கரெக்டுங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் க்ரியேட் ஆச்சு, பதினொன்று பன்னெண்டில். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷமாக இங்கேயே இருக்கான். அப்போ இது வந்து ஒரு பக்காவான ரெசிஸ்டன்ஸா? அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மேலே போன போன உடனே என்னாச்சு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸ் மேலே போயிடுச்சு, சரிங்களா? சரி, இப்போ ஆஸ் பர் டெக்னிக்கல் இப்போ ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னாக்கா அந் அது வந்து ப்ரைஸ் அதுக்கு மேலே பிரேக் அவுட் ஆகி மேலே போச்சுன்னா அது ஒரு சூப்பரான சப்போர்ட், இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போது இந்த சப்போர்ட்டை நோக்கி அவன் வந்தே ஆகணும், சரிங்களா? ஸோ டெக்னிக்கல் படி பார்க்கும்போது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிட்டான், அப்போ அது மிகப்பெரிய சூப்பரான ஒரு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட் லெவலுக்கு மறுபடியும் அவன் தலையெழுத்து வந்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னது டெக்னிக்கல், கரெக்டுங்களா? மூணாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு லைஃப் டைம் ஹையை க்ரியேட் பண்ணிவிட்டு உருவாக்கிட்டு ஒரு சரித்திரமான ஒரு பாயிண்ட்டை செட் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷ காலத்தில் கீழே வரும், அதாவது இந்த சப்போர்ட்டை நோக்கி வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் டாலர் பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சஸ்க்கு வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இப்போ மேலே போகும்போது வந்து பாருங்கள், ஒரு சின்ன அப் மூமெண்ட்டு, அப்புறம் ஒரு சின்ன டவுன், அப்புறம் ஒரு அப்பு, அப்புறம் ஒரு சின்ன டவுன், அப்புறம் ஒரு ட அப்பு, அப்புறம் ஒரு சின்ன டவுன். ஸோ இந்த மாதிரி போயிருக்கா. அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வரும்போதும் ஒரு டவுன் மூமெண்ட் இருக்கும், ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட், ஒரு டவுன் மூமெண்ட், சின்ன ரீட்ரேஸ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது இதுவும் என்னுடைய கணிப்பு தான். ஸோ இதை வந்து ஒரே ஒரு நபர் தான் இந்த மிகப்பெரிய சரிவை உண்டு பண்ண போகிறார், யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ். அடுத்து ஃபண்டமெண்டலாக பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்டையும் தனிநபராக கீழே இறக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னான்ல, அது வேறு யாரும் இல்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
அது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஆக்சுவலாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல அதிரடியான முடிவுகளை, அவசியமான முடிவுகளை டக்கு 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 டக்குன்னு ஷார்ட் டைமில் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவருடைய பதவி காலம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு, இந்த நாலு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவர் நிறைய அதிரடியான முடிவுகளை எடு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அவசியமான முடிவுகளை, அத்தியாவசியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி நூறு டாலர் பர் அவுன்ஸ் குறைவதற்கு தகுந்த அதிரடியான அவசியமான அத்தியாவசியமான முடிவுகளை எடுப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது, எடுப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம டெக்னிக்கலாகவும் பார்த்துட்டோம், ஃபண்டமெண்டலாகவும் பார்த்துட்டோம். கரெக்டுங்களா? சரி, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.